வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம்தான். அவங்களுக்கு வந்து மாதவிலக்கு ஏற்பட்ட விதம் பற்றி அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கரு கலைந்து இருக்கிறதா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த டவுட் வந்து நிறைய தோழிகளுக்கு இருக்குது. ஏன்னா நான் இந்த மாதிரி கமெண்ட் நிறைய முறை நான் பார்த்துருக்கேன். சரி, நம்ம எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி இந்த ஒரு வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கர்ப்பத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுமே உங்களுடைய மாத விலக்கை நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து கவனிக்கணும். எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை ஆகுது, எவ்வளவு நாட்கள் ஆகுது, ப்ளீடிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றுமே நீங்கள் கவனமாக பார்க்கணும். நாம் எல்லோரும் நினைக்கிறது என்ன, ஒருவேளை நமக்கு அபார்ஷன் ஆயிருந்ததுன்னா நமக்கு ப்ளீடிங்கில் வந்து கட்டி கட்டியாக வந்து ப்ளீடிங் ஆகும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் அப்படி கிடையாது. அதையும் தாண்டி நிறைய அறிகுறிகள் வந்து இருக்குது. பிளட் கிளாட்ஸோடு உங்களுக்கு வந்து பீரியட் வந்து வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம். ஆனால் இந்த பிளட் கிளாட்ஸ்லாம் வந்து எப்போத்துலேருந்து ரொம்ப அதிகமாக வரும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, அறுபது நாள் ஆயிடுச்சு, அப்போ வந்து உங்களுக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி கட்டி கட்டியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு முப்பத்தைந்து நாட்களில், ஒரு நாற்பது நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து இயர்லி மிஸ்கேரேஜ் ஆயிருக்கு, அதாவது கரு உண்டாகி அது வந்து வலுவில்லாமல் வந்து கலைஞ்சு வெளியே வந்திருக்கு அப்படின்னா அப்போ வந்து பிளட் கிளாட்ஸ் வந்து அதிகமாக வந்து உங்களால் வந்து பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் பெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரசவ வலி மாதிரி, அந்த அதாவது அவங்களுக்கு வந்து karbam நின்று கலைஞ்சிருக்கு அப்படின்னக்கூடிய பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அவங்களால நிற்கவே முடியாது. அதுவும் ஃபஸ்ட்டு வரும்பொழுதே வந்து அவங்களுக்கு வந்து ஹெவி பெயினோட தான் அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் வந்து வரும். அதாவது பெயின் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரசவ வலி அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இடுப்பு இருக்கு இல்லையா, அதாவது லோவர் பேக் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்த வலி அப்படியே அடி வயிற்றுக்கு வந்து பரவும். அடி வயிற்றில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டை எடுத்து அடித்தோம்னா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான வலி இருக்கும். ஸோ அவங்களால வந்து உட்கார முடியாது, நிற்க முடியாது, அப்படியே உருளுவாங்க. அந்த அளவுக்கு ஹெவி பெயினோடு உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து வருது. அதுவும் வந்து நாள் தள்ளி போய் இருந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கரு கலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கரு களைய போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வரக்கூடிய அந்த லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஒரு முறை karbam உரு உருவாயிடுச்சு கருப்பையில் அப்படின்னாலே கருப்பை வாய் வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் ஆகிடும். அதுவே அந்த கரு கலைஞ்சிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு அந்த கருப்பை வாயில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் பிளக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கருப்பை வாயை வந்து ஒரு சீல் மாதிரி வந்து அது வந்து பண்ணிடும். ஸோ அந்த கரு வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சீல் மாதிரி அது வந்து இருக்கும். அந்த கரு வளர்ந்து ஒன்பது மாதங்கள் டெலிவரி ஆகிற வரைக்குமே மியூக்கஸ் பிளக் வந்து கீழே விழாது. அந்த கருப்பை வாய் எப்போ திறக்குதோ அப்போ மட்டும்தான் மியூக்கஸ் பிளக் வந்து கீழே விழும். உங்களுக்கு ஒரு வேளை karbam அதாவது நீங்கள் வந்து கரு தரிச்சு நாள் தள்ளி போய் தான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வருது, கரு தான் கலைஞ்சு வருது அப்படின்னா அந்த மியூக்கஸ் ப்ளக்கையும் உங்களால் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ஹெவி பெயின் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அந்த மியூக்கஸ் ப்ளக் வந்து பிரிஞ்சு வெளியே வரும். அது அது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து நல்லா அப்படியே டியூப் மாதிரியே வந்து நீட்டாகவே தெரியும். அந்த வெள்ளைப்படுதலே வந்து ஒரு நீட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும் அதே போல் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்மில் இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபெவிகால் டெக்ஸ்டரில் வந்து அது வந்து இருக்கும். ஒரு ஃபெவிகால் எந்த அளவுக்கு திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக எக்வைட் மியூக்கஸ் மாதிரிலாம் இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அறிகுறி ஹெவி பெயின் இருக்கும். அதுவும் வந்து லோவர் பேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களோட க அடி வயிற்றில் வந்து முடிகிற மாதிரி அந்த பெயின் வந்து பரவி பரவி வலிக்கும், இழுத்து பிடிச்சு வலிக்கும். இரண்டாவது அறிகுறி வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜெல்லி மாதிரியான அமைப்பு ஃபஸ்ட்டு வந்ததற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ப்ளீடிங்கே வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது எடுத்த உடனே வந்து ரொம்ப அதிகமான ப்ளீடிங் ஆகாமல் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப லோவாக இருந்துட்டு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌன் கலரில் வந்து உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ப்ரௌன் டிஸ்சார்ஜ் தான் முதல்ல வரும். ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஒரு ஒரு மணி நேரத்தில் அது வந்து முடிஞ்சதுக்கு பிறகு நல்லா ஃப்ரெஷ் பிளட்டு வந்து, அதாவது செரி ரெட் பிளட் வந்து உங்களுக்கு வந்து வர்றதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து மூன்று மாதங்கள் கிட்ட ஆயிடுச்சு, ரெண்டு மாதங்கள் கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக போகிறத வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்படி இல்லாட்டி சாதாரணமாக உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகும். ஆனால் ஒவ்வொரு முறையும் ப்ளீடிங் ஆகும் பொழுதும் ஏகப்பட்ட வலி வந்து இருக்கும். ஏன்னா கரு உண்டாகி இம் இம்ப்ளான்டேஷன் நடந்து அது வந்து ஃபெயிலியர் ஆகி வெளியே வந்திருக்கு இல்லையா? அப்போ கருப்பை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுருஞ்சி சுருங்கி சுருங்கி விரிஞ்சு அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் மொத்தத்தையுமே வந்து அது வந்து வெளியே அனுப்ப பார்க்கும். அந்த சுருங்கி சுருங்கி விரியும் விரியும் பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான, அதாவது பீரியட்ஸ் பெயினே வந்து ஒரு பத்து மடங்கு இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு வலியை வந்து அவங்க வந்து உணர்வாங்க. ஸோ இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே மேக்ஸிமம் உங்களுக்கு கரு தங்கி கலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நாலாவது அறிகுறி, இது ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து இல்லாமல் போகலாம். வாமிட்டிங் சென்சேஷன். அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ரெக்னென்ட் இர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து ஒரு வேளை அவங்களுக்கு சடனாக வந்து இந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சுன்னா சடனாக அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆகிறதுனால ஒரு மூட் ஸ்விங்ஸ் மாதிரியோ அல்லது ஒரு வாமிட்டிங் எப்போ பார்த்தாலும் ஒரு நாசியாவாக இருக்கிற மாதிரி அந்த பீரியட்ஸ் டைமில் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. இத்தனை அறிகுறியுமே உங்களுக்கு வந்து சேர்ந்தாப்புல இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கரு நின்று கலைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி கரு கரு கலையிறதுக்கு என்னென்ன காரணமாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக தூக்கியிருக்கலாம், கரு நின்னது தெரியாமல் ஏதாச்சும் சாப்பிடக்கூடாத உணவு ஏதாச்சும் சாப்பிட்ருக்கலாம், அல்லது கணவன் மனைவி இணைந்திருக்கலாம். சில சமயத்தில் லோ ப்ரொஜெஸ்ட்ரான் காரணமாக கூட இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காமல் அந்த கரு வந்து நமக்கு வந்து கலைஞ்சு வெளியே வந்துடலாம். நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ எந்த ரீசனால உங்களுக்கு வந்து கரு கலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை அந்த தவறு நடக்காமல் அதை சரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வந்து சீக்கிரமாகவே நல்ல ஆரோக்கியமான கருவை சுமக்க முடியும். நீங்களும் சீக்கிரமே தாயாக முடியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோழிகள் எல்லாருக்குமே நல்ல செய்தி கிடைக்கணும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.